Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம அரசிக்கு ஒரு வழியாக நிச்சயத்தை முடிச்சிடுறாங்க. அரசிக்குமே இது பெரிய ஷாக்கிங்காக தான் இருக்குது. இருந்தாலுமே அரசி வந்து அவங்களோட அப்பா அம்மாக்காக ஓகே சொல்லிடுறாங்க. எங்கள் சுகன்யாவுக்கு வயிறு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அச்சோ, பொண்ணு பார்க்க தான் வரேன்னு சொல்லிட்டு இப்போ நிச்சயத்தாவே முடிச்சிட்டாங்களே, இவங்க கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே அரசி கழுத்தில் அந்த சதீஷ் பையனை தாலி கட்டவும் செஞ்சுருவாங்க. இதை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமாருக்கு கால் பண்ணி இங்கே நம்ம அரசிக்கு நடந்த நிச்சயத்தை பற்றி சொல்கிறாங்க. குமாருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சித்தி சொல்கிறீங்க, அரசிக்கு நிச்சயம் ஆயிடுச்சா? இதை என்னால் நம்பவே முடியலையே, அரசி ஒத்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட இங்கே குமார் வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம சுகன்யாவோ, ஆமாடா குமார், எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் கல்யாணமுமே சீக்கிரமாக வச்சிட்ருக்காங்க, 9ஆம் தேதி கல்யாணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே குமாருக்கு அப்படியே நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருக்குது. என்ன சித்தி சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னால் நம்பவே முடியல. ஆனால் அரசி எப்படி ஓகே சொன்னா? அவள் என்னை உண்மையாக தானே லவ் பண்ணா, அப்புறம் எப்படி அவள் இந்த நிச்சயத்துக்கு சம்மதிச்சான்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல, டேய் குமார், நீ மக்கு சாம்பிராணின்னு இதிலேருந்தே நிரூபிக்கிறடா. அவளுக்கு அவங்க அப்பா அம்மானா உயிர், அவங்க அப்பா அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்றுக்கிட்டு இருக்கா. நானும் அவகிட்ட பேசி பார்த்தாச்சு, ஆனால் அவள் நம்மளோட வழிக்கு வர மாதிரியே தெரியல. அவள் தன்னோட வாழ்க்கையை விட அவங்க அப்பா அம்மாவோட கௌரவம் தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா. இப்போ நிச்சயமும் முடிஞ்சு போச்சு. இப்போது கல்யாணம் நடக்கிறது தான் ஒன்றே ஒன்று தான். இப்போ நீ என்ன தான் பண்ண போகிற, நீ என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்க நீ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா வந்து ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. ஐயோ சித்தி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்கேன். அரசிக்கிட்ட பேசுனா எப்படியாவது அவ மனசை மாற்றிடலான்னு நினச்சா, ஆனால் அவகிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குமார் வந்து சொல்கிறாங்க. இப்படியே நீ பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இருந்தனா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு அரசி துபாய்க்கு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. துபாயா? ஆமாம், அந்த மாப்பிள்ளை துபாய்க்கு போய் ஏதோ வேலைக்கு போகிறாங்களாம், அதனால் அரசியுமே கூட கூட்டிகிட்டு போகிறாங்களாம். அவள் இந்த ஒரு மாதம் மட்டும்தான் இங்கே இருப்பாள், கல்யாணம் முடிஞ்சதும் துபாய்க்கு பார்சல் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமாருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே சக்திவேலுக்கிட்டேயும் இந்த விஷயத்த எங்கள் குமார் வந்து சொல்கிறாங்க. டேய் தடிமாடு, நீ இருக்கிறதெல்லாம் சுத்தம் வேஸ்ட்டுடா, நீ எல்லாம் எனக்கு பிள்ளையா வந்து பிறந்த பாரு, என்ன நானே என்னை அடிச்சுக்கணும்டா உன்னெல்லாம் பிள்ளையா பெத்ததுக்கு. இந்த சக்திவேலுக்கு பிறந்துட்டு நீ இப்படி கோழையாக இருக்க. நான் அப்போவே சொன்னேன், அந்த அரசியை கடத்திட்டு வந்து தாலியை கட்டுடா, அதுக்கப்புறம் நடக்கிறது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நீ தான் பெரியப்பா அவரு இவருன்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருக்க. நீ எல்லாம் என் பையனே கிடையாதுடா, உனக்கு கொஞ்சம் கூட தைரியமே இல்லை. எனக்கு 100% தைரியம் இருக்குன்னா அதில் 1% கூட உனக்கு இல்லை. இந்த சக்திவேல் மகனுக்கு இந்த சக்திவேலுக்கு பிறந்த மகன் இப்படியா இருக்கிறது? இந்நேரம் அரசி கழுத்தில் நீ தாலி கட்டியிருக்கணும். நிச்சயத்தை நல்லபடியாக நடக்க விட்டுட்ட. வேற கல்யாணம் தான், கல்யாணத்தையும் நடக்க விட்டுரு. அதுக்கப்புறம் நம்ம நாக்கை வலிச்சுக்கிட்டு போகலாம். நம்ம போட்ட பிளானெல்லாம் மொத்தம் சொதப்பி போயிடும். அந்த பாண்டியனை பழி வாங்கலாம்னு நினச்சா நீயும் லூசு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. அந்த அரசி பிள்ளைகிட்ட பேசி அவள் மனசை மாற்றி என்னைக்கு நீ கல்யாணம் பண்ணுறது? அதுக்குள்ளே அவள் குழந்தை பெற்று குழந்தைக்கு கல்யாணமே பண்ணிடுவா. நீ சுறுசுறுப்பே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல இருந்துட்டு குமாரை திட்டுறாங்க. அப்பா நான் என்னப்பா செய்ய முடியும், பெரியப்பா வேற எனக்கு முட்டுக்கட்டை போட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆமாம் ஆமாம் இவன் பெரியப்பா சொன்னதும் டக்குன்னு கேட்டுருவான். டேய் உன் பெரியப்பாவாடா வந்து எல்லாத்துக்கும் நிற்க போகிறாரு, நான் தானே நிற்க போகிறேன். எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் நான் தானே உன் கூட இருக்கேன். இந்த அப்பன் பேச்சை விட்டுட்டு பெரியப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருக்கான். டேய் இதுக்கப்புறமெல்லாம் நீ டைமை கடத்திக்கிட்டு இருக்காத, அரசியை தூக்கு, அவள் கழுத்தில் தாலி கட்டு அப்படின்னு சொல்லி எங்கள் சக்திவேல் வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுறாங்க. அதாவது நம்ம சக்திவேல் பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே எங்கள் சுகன்யா ஃபோனில் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சுகன்யா இருந்துட்டு, இங்கே பார் குமார், மாமா சொல்கிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு. நீ இப்படி கண்ணை அசைக்கிற நேரத்தில் அவங்க கல்யாணத்தை முடிச்சுட்டு அரசியை பார்சல் பண்ணிடுவாங்க. நீ இன்னுமெல்லாம் டைமை கடத்தாத. உனக்கு எப்போ டைம் கரெக்டான நேரம் அமையுதோ அப்போ அரசியை தூக்கிடு, அரசியை கடத்தி கொண்டு போயிட்டு தாலி கட்டிடு. அதுக்கப்புறம் என்ன நான் பிரச்சனை நடந்தாலும் அதான் மாமா பார்த்துக்குவார்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் சித்தி, வேறு வழியே இல்லை. நான் அரசிக்கிட்ட பேசி எப்படியாவது அவள் மனசை மாற்றி அவளோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது சரிப்பட்டு வராது போல். ஆனால் என்னதான் இருந்தாலும் அரசி வந்து என்னை லவ் பண்ணிவிட்டு இன்னொருத்தங்க கூட இப்போ நிச்சயத்துக்கு ஓகே சொல்லிட்டா. ஆனால் அரசி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு சித்தி அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் சுகன்யாவோ இப்போது தப்பு சரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, ஃபஸ்ட்டு சுறுசுறுப்பாக என்ன வேலை செஞ்சு முடிக்கணுமோ அந்த வேலையை செஞ்சு முடி, இல்லைன்னா அவ்வளோதான், நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சி தான். நம்ம பாண்டியனுக்கும் கோமதிக்கும் மட்டும்தான் தெரியும் அரசிக்கு நிச்சயம் பண்ணுறதா பேச்சு நம்ம உமையாள் வீட்டில். அதுக்கப்புறம் எல்லாருமே பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. இங்கே நம்ம செந்திலுமே சொல்கிறாங்க, நம்மக்கிட்ட சொல்லாமல் இவர் நிச்சயத்தை பண்ணிட்டாரு, பாவம் அரசி, அவளுக்கு இதில் விருப்பம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியல, ஏதோ தெரியாமல் ஒரு தப்பை பண்ணிட்டா. அந்த தப்பு பண்ண ஒரே காரணத்துக்காக அவள் வாழ்க்கை பிடிச்சி பிடிக்காமையும் இப்படி அமையிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. பாவம் அரசி, அவள் என்னதான் வரம் கேட்டுக்கிட்டு வந்தாலோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிர், சரவணன், செந்தில் எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. என்னதான் அவள் குமாரை லவ் பண்ணி தப்பு பண்ணியிருந்தாலுமே வலுக்கட்டாயமாக ஒருத்தரை அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மீனாவுமே இங்கே அதே மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் மயில் இருந்துட்டு சரவணன் கிட்ட சொல்கிறாங்க, இல்லை மாமா, என்னதான் இருந்தாலும் மாமாவும் அத்தையும் தப்பான ஒரு முடிவு எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். அதனால தான் இப்படி சட்டு புட்டுன்னு எல்லாத்தையுமே சட சடன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கா. விட்டால் அந்த குமார் ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க. அதனால தான் இப்படி சட சடன்னு வேலையை சீக்கிரமாக முடிச்சிருவோம், அரசி வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலுமே மாமா கண்டிப்பாக அரசி நல்லா இருக்கணும்னு தான் நினச்சிருப்பாங்க. அவள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு 100 டைம் இல்லை 1000 டைம் யோசிச்சுட்ருப்பாங்க. எல்லாத்தையும் யோசிச்சு தான் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. கண்டிப்பாக அரசி வாழ்க்கை நல்லா தான் இருக்கும். என்ன ஒன்று, அவளோட படிப்பு கெட்டுருமோ அப்படின்றது தான் எல்லாருக்குமே கவலை. அதையும் பேசி எப்படியாச்சும் சரி பண்ணணும். அவளுக்கு கல்யாணம் நடந்ததுக்கப்புறம் அவள் படித்து ஒரு வேலைக்கு போகணும். அந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அரசிக்கு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா மாப்பிள்ளையுமே நல்லவராக தான் தெரிகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பாண்டியன் மாமாவுக்கு அவங்க அக்கா வேறு, அவங்க அக்கா சொந்தக்காரவங்க தானே, அரசியை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலுமே சொல்கிறாங்க. இங்கே நம்ம கதிருமே, அண்ணி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் இந்த படிப்பு விஷயத்த இப்போது அப்பா கிட்டே யார் சொல்கிறது, அப்பா யார் சொன்னால் கேட்பாரு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜு இருந்துட்டு, எங்கள் பாரு கதிர், மாமா கிட்ட பேசுகிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லவே இல்லை. ஏன்னா அவர்கிட்ட பேசினா கண்டிப்பாக ஏதாவது ஒரு சண்டை வரும், பிரச்சனை வரும், எதுக்காக அதெல்லாம் வேண்டாம், நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு கதிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லு ராஜி, எதுவாக இருந்தாலும் நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, அது வந்து மாப்பிள்ளை கிட்ட அவரோட நம்பரை வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான், அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இருந்துட்டு, கரெக்ட் ராஜி, நானும் இதை தான் நினச்சேன். கதிர் தம்பி நீ நம்பர் மட்டும் வாங்கி கொடு, அரசி படிப்பு விஷயத்தை பற்றி நாங்கள் மாப்பிள்ளை கிட்ட பேசி ஒரு நல்ல முடிவுக்கு கொண்டு வரோம் இதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் கதிருமே, சரிங்க அண்ணி, நான் அவர்கிட்ட நம்பர் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே பேசி முடிச்சிட்டு இங்கே வெளியே வராங்க. அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சுகன்யா மற்றவங்கெல்லாம் பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சதும் எங்கள் மாப்பிள்ளை இருந்துட்டு எல்லாருக்கிட்டேயும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப எங்கள் கதிர் இருந்துட்டு, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன மச்சான் சொல்லுங்கள், என்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை பேசுனதுமே எங்கள் கதிருக்கு ஒரு மாதிரி தயக்கமாக இருக்குது. அது வந்துங்க உங்கள் நம்பர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ, ஏன் நம்பரா, தாராளமாக கொடுக்குறேன். ஆமாம், ஏன் நம்பர் உங்களுக்கு சரி, எதுக்காச்சும் யூஸ் ஆகும், அது மட்டும் இல்லாமல் அரசி கேட்டாலுமே என் நம்பரை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்கிறாங்க. எங்கள் கதிர் இருந்துட்டு, ஆ சரிங்க மாப்பிள்ளை சரிங்க, உங்கள் நம்பரை மட்டும் கொஞ்சம் என் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணி விட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அதுக்கு உங்கள் நம்பர் தெரியணும்ல அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை கேட்க, ஆமாம் இல்லை சரிங்க, நீங்கள் நம்பர்வே சொல்லிடுங்க, நான் எங்களுக்கு அவசியம் அப்படின்றப்போ உங்களுக்கு நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் மாப்பிள்ளை வந்து அவங்க நம்பரை வந்து எங்கள் கதிர்கிட்ட சொல்கிறாங்க. மீனாவும் ராஜியும் சூப்பர் சக்ஸஸ். கதிர் சொன்னபடியே நம்பர் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் நம்ம மாப்பிள்ளைக்கு கால் பண்ணி ஒரு இடத்துக்கு வர வச்சு அரசி படிப்பு விஷயத்தை பற்றி பேசிடலாம் அப்படின்னு சொல்லி மீனாவும் ராஜியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வீட்டுக்கார் எல்லாருமே கிளம்பி அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இங்கே நம்ம கோமதிக்கு அப்போ தான் அப்பாடான்னு இருக்குது. எப்படியோ அரசி நிச்சயத்தை ரொம்ப நல்லபடியாக முடிச்சாச்சு, எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது, ஏங்க மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நல்லபடியாக அரசி கல்யாணமும் முடிஞ்சிருச்சுன்னா எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். எனக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே அதாவது இந்த மாதிரி ஒரு படபடப்பு எப்பயுமே வந்தது கிடையாது. அரசி வாழ்க்கை என்னாகுமோ ஏதாகுமோ, அவள் கல்யாணம் நல்லபடியாக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பதட்டம் இருக்குங்க. எப்படியோ பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி இப்போது தாலி மட்டும் மாப்பிள்ளை கட்டிட்டாருன்னா எனக்கு அப்போ தான் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம கோமதி ரொம்பவே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாண்டியனுமே ஆமாக்கா கோமதி, எனக்குமே ஒரு மாதிரி படபடப்பாக தான் இருந்தது, எப்படியோ நல்லபடியாக நிச்சயம் முடிஞ்சது. இங்கே கோமதியும் நம்ம பாண்டியனும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் சுகன்யா வந்து பேச வராங்க. ஏண்ணே உங்ககிட்ட ஒன்று கேட்டால் தப்பாக நினச்சிக்க மாட்டிங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்லுமா சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துண்ணே அரசியும் குமாரும் லவ் பண்ணாங்க, அரசி மனசில் என்ன இருக்குன்னு கேட்காமே நீங்கள் பாட்டுக்கு நிச்சயம் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் அரசி ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்ல, அதுக்காக தான் கேட்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தயங்கிக்கிட்டே கேட்க எங்கள் பாண்டியன் இருந்துட்டு, ஏம்மா எதுக்காகவும் இப்படி உனக்கு ஒரு டவுட்டு, அதான் எல்லார் முன்னாடியும் அரசிக்கிட்ட உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்டதுக்கு அவள் தான் பிடிச்சிருக்குன்னு தானே சொன்னா அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்லைண்ணே அவள் உங்களுக்காக பிடிச்சிருக்குன்னு சொன்னான், அவள் மனசுக்கு பிடிச்சிருக்கான்ட்டு யாருக்குமே தெரியாதுல்ல, என்னதான் குமாரை கல்யாணம் பண்ணி வைக்கல அப்படின்னாலுமே அவளுக்கு பிடிச்ச மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அவளுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னே தெரியல, உங்களுக்கு பயந்துக்கிட்டு தான் அவள் பிடிச்சிருக்குன்னு சொன்னாலோன்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாண்டியனுக்குமே அப்படி ஒரு டவுட் வருது. இருந்தாலும் அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்மா, நான் எல்லாத்தையும் யோசித்து தான் ஒரு நல்ல முடிவுக்கு வந்தேன், இப்போ அரசிக்கு நிச்சயமும் பண்ணேன், ஆனால் அரசிக்கே தெரியும் அவள் வாழ்க்கைக்கு நான் எது நல்லதோ அதை தான் நான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரியும், அதனால தான் அவள் மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொன்னான். இந்த விஷயத்தில் யாருமே இனி இதில் பேசவே கூடாதுமா, அதுதான் நிச்சயம் முடிஞ்சிருச்சுல்ல, இதுக்கப்புறம் கல்யாணத்துக்கான வேலையை வந்து நம்ம பார்க்கணும் சரியா, இதுக்கப்புறம் அரசி விஷயத்தில் அவள் வாழ்க்கை விஷயத்தில் யாருமே என்கிட்ட எதுவுமே பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு சைலண்ட்டாக ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, இங்கே பாருமா சுகன்யா, அவங்க அண்ணன் சொன்னது தான் கரெக்டு, அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு கொஞ்சம் நடங்க, அரசி கல்யாணம் முடிகிற வரைக்கும் யாரும் வாயை திறக்காதீங்க, வாயை திறக்காமல் இருந்தாவே எங்களுக்கு நிம்மதியாக இருக்கும், அரசி கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்கணும், எங்களுக்கு தானே தெரியும் நாங்கள் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கோம், அவள் கல்யாணம் நல்லபடியாக முடியுமா இல்லை ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டையும் நாங்கள் அவ்வளோ கஷ்டத்தோடு நகர்த்திக்கிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு யாரும் அவள் விஷயத்தில் பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவும் ராஜியும் கண்டிப்பாக இவங்க கிட்டலாம் நம்ம வாயவே திறக்க முடியாது அரசி படிப்பு விஷயத்தை பற்றி. சரி சரி மாப்பிள்ளை கிட்ட பேசுகிறது தான் ரொம்ப ரொம்ப கரெக்டு அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து கடைக்கு கிளம்புறப்ப பழனியையும் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இங்கே பழனியை பார்த்தாவே சுகன்யாவுக்கு ரொம்பவே டென்ஷன் ஆகுது. ச்சே, இந்த மனுஷனெல்லாம் எதுக்கு தான் நம்ம கல்யாணம் பண்ணமோ, அதுக்கு கல்யாணம் பண்ணாமே இருந்திருக்கலாம். ஒரு ரூபா சம்பாதிக்கிறதுக்கு துப்பு இல்லை, போயிட்டு கடையில் அடிமை வேலை செஞ்சுக்கிட்டு வர்றது, இதெல்லாம் ஓவராக பேச்சு வேறு என்கிட்ட. அந்த ஆளுக்கு இருக்குது. ஆவுன்னா பொண்ணுங்க எங்கே இருக்காங்களோ அங்கேயே போய் போய் நின்றுக்கிறது. மயில்கிட்ட, அந்த ராஜிக்கிட்ட, அதுக்கப்புறம் அந்த மீனா கிட்ட வலிஞ்சு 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 பேசுறது என்னதான் பழக்கமோ, ச்சீ, என்னதான் புத்தி கற்றுக்கிட்டு வந்திருக்காரோ, இவரை பார்க்கவே அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பழனியை முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பழனியும் நம்ம பாண்டியனும் கடைக்கு கிளம்பி போயிடுறாங்க. கடையில் நிறையவே வேலை இருக்குது. நம்ம பாண்டியன் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம், அரசியை நினச்சி தான். என்ன மச்சான் என்னமோ யோசிச்சுட்ருக்கீங்க ரொம்ப நேரமாக, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து பழனி அரசி கல்யாணத்தை பற்றி தான் யோசிச்சுட்ருக்கேன். அதுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை வந்துருமா, இந்த குமார் பையன் வந்து எதனா பிரச்சனை பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. அரசி கல்யாணம் நல்லபடியாக முடியணும். எனக்கு எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே அது எப்படினாலும் சால்வ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும். ஆனால் அரசி விஷயத்தில் என்னால் அப்படி நினைக்கவே முடியல. அவள் வாழ்க்கை நல்ல மாதிரியாக அமைஞ்சிடணும், அதுதான் எனக்கு அதே யோசனையாக இருக்குது. எந்த வேலையும் செய்யணுன்னே ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பழனியோ, மச்சான் நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக அரசி வாழ்க்கை நல்லா தான் இருக்க போகுது. நீங்கள் அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தான் அமைச்சு கொடுக்க போகிறீங்க, அப்புறம் என்ன, நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாண்டியனுமே எல்லா பாரத்தையும் கடவுள் மேலே தான் போடணும் போல், அப்போ தான் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸ் ஆகும். அப்படி கூட அரசி வாழ்க்கை விஷயத்தை என்னால் கடவுள் மேலே போட முடியல அந்த பாரத்தை. உண்மையாகவே எனக்கு ரொம்ப மனசெல்லாம் படபடன்னுது. அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா பழனி, அந்த பிள்ளைய படிக்க வச்சு நல்ல ஒரு வேலை வாங்கி கொடுக்கணுன்ட்டு அம்புட்டு ஆசைப்பட்டேன். ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. எனக்கு மனசுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அரசி புள்ள படித்து எப்படியோ எப்படி எப்படியோ இருக்க வேண்டிய புள்ள, ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்க வேண்டிய புள்ள. ஆனால் திடுதிப்புன்னு ஒரு கொஞ்ச நாள் அந்த குமார் கூட பேசி அவள் படிப்பே போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, எங்கள் பழனி இருந்துட்டு, அது வந்து மச்சான் நீங்கள் மனசு வச்சிங்கன்னா இப்போ கூட தான் அவள் படிக்கலாம், நீங்கள் தான் திடுதிப்புன்னு நிச்சயத்தை முடிச்சு விட்டுட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் போயிருக்கலாம், பாவம் அவ ஏதோ குமாரை தெரியாமல் லவ் பண்ணிட்டா, அதுக்கு அவளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா, அவளை ஒரு வாட்டி நம்பி நம்ம படிக்கிறதுக்கு அனுப்பியிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, பழனி, அரசி மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இருக்குது பழனி, ஆனால் அந்த குமார் பையன் மேலே தான் நம்பிக்கை இல்லை. அவன் ஏதாவது ஒரு வம்பு பண்ணி ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டான்னா என்ன பண்ணுறது? அதுக்கு பயந்துன்னு தான் நான் உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணேன். இல்லைன்னா அரசியை நல்லா படிக்க வச்சுருந்துருப்பேன். என்ன பண்ணுறது, எல்லாம் சூழ்நிலை அப்படி மாற்றி அமைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே செந்திலுமே இருக்காங்க. செந்தில் வந்து எங்கள் பாண்டியன் கஷ்டப்படுறத பார்த்துட்டு அவங்களுக்குமே ஃபீலிங்காக தான் இருக்குது. நம்ம அப்பா மனசுலையுமே அரசி படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணுன்னு தான் இருந்திருக்கு. இந்த அரசி மட்டும் குமாரை லவ் பண்ணாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக அரசியோட வாழ்க்கை வேறு லெவலில் இருந்திருக்கும். அப்பாவுமே எவ்வளோ ஃபீல் பண்ணுறாரு. சரி சரி எல்லாமே சரியாயிடும், ஆனால் அரசியை எப்படியாவது படிக்க வைக்கணும், இதுக்கு ஏதாச்சும் நம்ம ஒரு வழி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலுமே மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம ராஜி, மீனா, மயில் 3 பேருமே மாப்பிள்ளைக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி ஹலோன்றாங்க. உடனே மாப்பிள்ளைக்கு வந்து யாருக்கும் ஒருவேளை அரசியாக இருக்குமோ, ஹலோ அரசி பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அரசியா, அது எப்படிங்க உடனே அரசி கூட பேசணும்னு ஆசைப்படுவீங்க, ஒன்றும் உங்களுக்கு கல்யாணமே நடக்கலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து பேசுகிறாங்க. யாருங்க நீங்கள், உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க, யாருன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியல, உங்கள் பேரை சொல்லிட்டு பேசுனீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொல்ல, நாங்கள் 3 பேராக பேசிக்கிட்டு இருக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே மாப்பிள்ளை வந்து பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன்னா 3 பேரா, நீங்கள் ஒருத்தர் தானே பேசுகிறீங்க, அப்போ உங்களுக்குள்ளே 3 பேர் இருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க இப்படி மொக்கையாக கலாய்க்கிறீங்க, என் கூட 2 பேர் இருக்காங்க, மொத்தமாக சேர்த்து 3 பேர்னு சொன்னேங்க, நான் வந்து மயில் பேசுகிறேன், பக்கத்தில் ராஜியும் மீனாவும் இருக்காங்க, உங்ககிட்ட நாங்கள் முக்கியமான விஷயம் பேசணுங்க அப்படின்னு சொல்லி மயில் சொன்னதுமே, என்னங்க என்ன விஷயமா இருந்தாலும் சொல்லுங்கள், அரசி ஏதாச்சும் என்கிட்ட சொல்ல சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் இல்லை, அரசியெல்லாம் எதுவும் சொல்ல சொல்லலை, நாங்களாக தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து தயங்கிக்கிட்டே பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, அக்கா கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வாங்கி, ஹலோ மாப்பிள்ளை சார், நான் தான் மீனா பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனாவா, அதான் நீங்களும் அரசியும் தனியாக பேசுறதுக்கு போனீங்களே, அப்போ கூடவே நானும் வந்தேன்ல, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் நீங்களா, சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை சொன்னதுமே, இல்லைங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், 2 பேருமே முக்கியமான விஷயம்னு சொல்கிறீங்க, அது என்னதான் விஷயம்னு சொல்லிட்டு சுற்றி வளைக்காமல் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து அரசியை பற்றியா, சொல்லுங்கள் சொல்லுங்கள், அரசி ஏதாச்சும் என்னை பற்றி கேட்டாங்களா, என்னை பிடிச்சிருக்காமா அரசிக்கு, என் கூட தனியாக பேசணும்னு சொல்கிறாங்களா, இல்லை வேறு எங்கேயாச்சும் வர சொல்லணும்னு சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அரசியெல்லாம் உங்களை பற்றி கேட்கவே இல்லை. சரிங்க வேறு என்ன விஷயம்? இல்லைங்க உங்களை நேரில் பார்த்து பேசணும், அதான் நேற்று தான் நிச்சயம் முடிஞ்சிச்சுல்ல, நேரில் தானே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இப்போ நாங்கள் நேரில் பார்த்து பேசணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு வர சொல்கிறாங்க நம்ம மீனா. சரிங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளையுமே அம்மன் கோவிலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே நம்ம மீனா, ராஜி, மயில் 3 பேருமே அம்மன் கோவிலுக்கு கிளம்பி போக, இங்கே மாப்பிள்ளைக்கிட்ட பேச போகிறாங்க. அரசி படிப்பு விஷயமா தான் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஸ்ட்ரைட்டாக விஷயத்துக்கு வராங்க. மாப்பிள்ளை இருந்துட்டு என்ன படிப்பு விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைங்க அவள் படிக்க வேண்டியது இன்னும் 4 வருஷம் இருக்குது, அவள் கலெக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டா, அதே மாதிரி தான் பாண்டியன் மாமாவுமே ஆசைப்பட்டார். ஆனால் அது நடக்காமல் போயிடுமோன்ட்டு பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவங்க 2 பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் அவளை வேலைக்கு அனுப்புவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல. இன்னுமே அவளது படித்து முடிக்கலை, அதனால தான் உங்ககிட்ட பேச வந்தேன். இன்னொரு விஷயங்க, முக்கியமான விஷயம், இந்த விஷயத்த மாமா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. அரசிக்காக தான் நாங்கள் பேச வந்தோம். அரசியை நீங்கள் படிக்க வைப்பீங்களா? அவளுக்கு அரசாங்க வேலை வாங்கி வாங்கி கொடுப்பாங்க இல்லை, அவளை வேலைக்கு அனுப்புவீங்களா அப்படின்னு சொல்லி 3 பேருமே கேட்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் மாப்பிள்ளை இருந்துட்டு யோசிக்கிறாங்க. அது வந்துங்க அரசிக்கு விருப்பம்னா ஓகே தாங்க, அரசி விருப்பப்பட்டானா படிக்கட்டும், வேலைக்கு போகணும்னு நினச்சாங்கன்னா போகட்டும், அதில் என்னங்க இருக்க போகுது, அவள் விருப்பப்படி அவள் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எங்கள் மாப்பிள்ளை சொல்கிறாங்க. எங்கள் மீனாக்கு, ராஜிக்கு, நம்ம மயிலுக்கு பயங்கர சந்தோஷம். ஏங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க, நீங்கள் இப்படி சொல்வீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்படியோ சரிங்க, நீங்களே அவ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவளை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே சமயம் இன்னொரு ரெக்வெஸ்ட்டுங்க, கல்யாணம் ஆனதும் அவளை துபாய்க்கு கூட்டிகிட்டு போயிடாதீங்க, இங்கேயே உங்கள் ஊர்லேயே விட்டுட்டு போங்க. நீங்கள் வேணால் வருஷத்துக்கு ஒரு டைம், 6 மாதத்துக்கு ஒரு டைம் கூட வந்து போங்க. பாவம் அரசி தன்னந்தனியாக அவ்வளோ தூரம் வந்துட்டானா நாங்கள் யாருமே பார்க்க முடியாதில்ல, அதனால தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரிங்க ட்ரை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி மாப்பிள்ளை சொல்கிறாங்க. இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, ஏங்க ரொம்ப தேங்க்ஸுங்க அரசியை படிக்க வைக்குவேன்னு சொன்னதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் என்னங்க இருக்குது, அதுக்கு எதுக்குங்க thanks அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மீனாவும் நம்ம மீனாலாம் வந்துடுறாங்க வீட்டுக்கு. மாப்பிள்ளையும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மீனா இருந்துட்டு அந்த மாப்பிள்ளை கிட்ட பேசின விஷயத்த சொல்கிறாங்க. அரசி நீ எதுக்காகவும் கவலைப்படாத, கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் கூட நீ படித்து வேலைக்கு போகலாம், நாங்கள் அதுக்கு மாப்பிள்ளை கிட்ட சம்மதமும் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அரசி அப்போவுமே முகம் ஆடிக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி டல்லாகவே இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே குமார் வந்து அரசி எப்படியாவது கடத்தணும், அரசி வெளியே வருவாளான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அரசி வந்து எதுக்காகவும் வெளியவே வரதில்ல, உள்ளவே இருக்காங்க, ரொம்பவே டல்லாக தான் இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே மீனா வந்து, ஏன் அரசி நீ படிக்கலான்னு சொன்ன, அப்போ கூட நீ சந்தோஷமே படலை, என்னாச்சு உனக்கு? உனக்கு குமாரை தான் பிடிச்சிருக்கா, குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா அரசி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அப்படியெல்லாம் இல்லை, நீ சும்மா தான் என்னமோ ஒரு மாதிரி இருக்குது, தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. எங்கள் அரசி வந்து அப்போ தான் வெளியே துணி காய போடலான்னு சொல்லிட்டு வராங்க. அப்போது எங்கள் குமாருமே வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அரசி வெளியே வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் குமார் வந்து மெதுவாக அரசிக்கிட்ட பேசுகிற மாதிரி வராங்க. கர்ச்சிப்பில் மயக்க மருந்தும் கலந்துருக்காங்க. என்ன